மக்கள் இயக்க தலைவர் மருதாசலம் அவர்கள் 2 நிமிடம்.
திரு அன்பார்ந்த தோழர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஒரு தவறான செய்தி பரவிக் கொண்டிருக்கிறது. என்னவென்றால், நமது தலைவர், சமூக காத்த தலைவர், சமூக நீதி தலைவர் ஆம்ஸ்ட்ராங்க் அவர்களை ரவுடி என்று ஒரு கூலிப்படை கும்பல் தேவையில்லாமல் பரப்பிக் கொண்டிருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்ல போனால், கலைஞர் அவர்கள் அரெஸ்ட் ஆகும் போது தமிழ்நாடு பூராமே மிகப்பெரிய போராட்டங்கள் வெடித்தது. அம்மா ஜெயலலிதா அம்மா அவர்கள் அரெஸ்ட் ஆகும் போது 3 கல்லூரி மாணவிகளை கொடூரமான முறையில் கொளுத்தி அராஜகம் செய்தார்கள். அதே போல் ஐயா ராமதாஸ் அவர்கள் அரெஸ்ட் ஆகும் போது தமிழ்நாடு முழுவதுமே மிகப்பெரிய போராட்டங்களையும் வன்முறைகளையும் வெடித்தன. அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது நமது சமத்துவ தலைவர் ஆயிரக்கணக்கான ஆனோரை வழக்கறிஞராகவும் தன் அன்பாலும் கட்டி போட்டு வைத்திருந்த ஆம்ஸ்ட்ராங்க் அவர்கள் மிக கொடூரமான முறையில் வஞ்சித்து கொலை செய்த போது கூட அவர் சொல்லிக் கொடுத்த பாடம் என்னவென்றால், எல்லோரும் அமைதியாக இருக்க வேண்டும், இதுவரை எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கவில்லை என்றால் அது தோழர் ஆம்ஸ்ட்ராங்க் அவர்களின் அன்புக்காக மட்டுமே. அதை இந்நேரத்தில் நம் தங்களிடம் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். தோழர் ஆம்ஸ்ட்ராங்க் அவர்கள் எத்தனையோ ஏழை எளியவர்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு தன் கல்வியை கொடுத்து நமக்கு ரவுடிசம் முதல்ல நமக்கு கல்வி மட்டுமே முக்கியம் என்று தன்னுடைய வாழ்நாளில் வாழ்ந்து வாழ்ந்து வருவார். அவர் வாழும் அம்பேத்கர் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு அவர் இரங்கலுக்கு, அவர்கள் இழப்புக்கு தேசிய பட்டியலின மக்களுக்கு சார்பாக வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டு ஜெய்பீம்.